கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். பட்டய குத்துக்கள் போல் பேசுகிறவர்களும் உண்டு, ஞானமுள்ளவருடைய நாவோ ஔஷதம். அன்பானவர்களே, ஔஷதம் என்றால் மருந்து என்று பொருள்படும். உலகில் எத்தனையோ நோய்களை குணமாக்கும் விலை உயர்ந்த மருந்துக்கள் உண்டு. பழங்கால பாட்டிமார்கள் கூறும் இயற்கை மூலிகையிலிருந்து கிடைக்கும் மருந்துகளும் பல நோய்களை குணமாக்குகிறது. இம்மருந்துகளை சாப்பிடுவதால் மீண்டும் வருடங்கள், மாதங்கள், வாரங்கள் அல்லது நாட்கள் கழிந்து மறுபடியும் இதே நோய் அல்லது வேறு நோய்கள் நம்மை வாட்டி வதைக்கலாம். ஆனால் சாலமோன் ஞானி கூறும் மருந்தை நாம் பயன்படுத்தினால் நீண்ட ஆயுளுடன் இறை ஆசியை பெறுவதுடன் இறை அரசுக்குள் போகும் பாக்கியத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்பேற்பட்ட மூலிகை மருந்தை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் வைத்திருக்கிறார். எனவேதான் சாலமோன் ஞானி கூறுகிறார், ஞானமுள்ளவருடைய நாவோ ஔஷதம், அதாவது மருந்து என்று கூறுகிறார். மருந்து காயங்களை குணமாக்குவதைப் போல நமது வாயிலிருந்து வரும் சொற்கள் மக்களின் உள்ளத்தின் காயங்களை ஆற்றுவதாக அமைய வேண்டும். இன்று நாம் பேசின வார்த்தைகள் எத்தனை பேருக்கு காயம் ஆற்றியதாக இருந்தது என்று நாம் சிந்திக்க வேண்டும். நம் நாவை குறித்து வேத புத்தகத்தில் ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு விதமாக கூறியிருக்கின்றனர். எரேமியா கூறும்போது நாவு கூர்மையாக்கப்பட்ட அம்பு என்கிறார். மீகா தீர்க்கதரிசி கூறும்போது கபட நாவு என்கிறார். செப்பனியா கூறும்போது வஞ்சக நாவு என்கிறார். மோசே கூறும்போது மந்த நாவு என்கிறார். யாக்கோபு எழுதும்போது நாவு நெருப்புதான் என்கிறார். அது அநீதி நிறைந்த உலகம் என்று கூறப்பட்டிருக்கிறது. பெருமையானவைகளை பேசுதல், மற்றவர்களை இகழ்தல், சண்டையிடுதல், பொய் பேசுதல், மிகைப்படுத்தி பேசுதல், புறங்கூறுதல், மற்றவர்களிடையே சண்டைகளை தூண்டிவிடுதல், தகாத சொற்கள் கூறுதல், சபித்தல் போன்ற தவறானவை மனிதனின் வாயிலிருந்து வருகிறது. நாவை அடக்க சொந்த மனிதர்களால் கூடாது. ஆண்டவரிடம் கேட்போம். வேதவசனம் கூறுகிறது, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். எத்தனை அழகான வார்த்தை பாருங்கள். ஆண்டவரிடம் கேட்போம். அநேகரை ஆறுதல் படுத்துகிற, நற்பண்புகளை புகழுகிற, உண்மை பேசுகிற, சமாதானமான வார்த்தைகளை பேசுகிற, ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசும் ஔஷதமாக என்னுடைய நாவை மாற்றும் என்று கேட்போமா? நிச்சயம் மாற்றுவார். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, சாலமோன் ஞானி கூறின வண்ணமாக எங்களுடைய நாவு பட்டய குத்துகள் போல் பேசுகிறவைகளாய் அல்லாமல் ஞானமுள்ள நாவாக அநேகரை ஆற்றும் மருந்தாக மாற்றுவீராக. ஆமேன்.